பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முள்ளிக்குளம் பகுதியில் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு காணிகள் அடையாளப்படுத்தப்படுவதாக முசலி பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது. அதற்கமைய இதுவரையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களின் காணிக்கான ஆவணங்கள் கிடைத்துள்ளதாகவும் பிரதேச செயலகம் உறுதிப்படுத்தியது. மேலும் குறித்த பகுதியில் உள்ள காணிகளை அடையாளப்படுத்தும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எவ்வாறாயினும் கடற்படையினரால் விடுவிக்கப்பட்ட பகுதியில் இதுவரை அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்படவில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக தொடர்ந்தும் முள்ளிக்குளம் பரலோக மாதா தேவாலயத்தில் தங்கியுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். மன்னார் முள்ளிக்குளம் பகுதி மக்கள் தங்களின் பூர்வீக காணியை விடுவிக்குமாறு வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதன் விளைவாக அண்மையில் சுமார் நூறு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டது.
செயலாளர் இன்றைக்கு வந்தார். வந்து நாங்கள் எங்களோட காணிகள் உறுதிகள் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். கொடுத்து போட்டு நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு நாங்கள் இருக்கிற எங்களோட இடங்களை விட சொல்லி. அவர் இன்னும் அதுக்கு முடிவு வர இல்லை. நான் அதை கொண்டு போய் சம்மதிச்சு அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு முடிவு வந்த பிறகுதான் உங்களுக்கு அந்த இடம் தரும். நாங்கள் இன்னும் எங்களுக்கு இதில் இருக்க முடியாது, எங்களுக்கு கோயில் வளாகக்குள்ள ஆனபடியால் நாங்கள் எப்படினாலும் எங்களோட இடத்துக்கு போகணும். அதுக்கேற்ற முடிவை நீங்கள் செய்து தரணும்னு உங்களோட பணி அன்போடு கேட்குறோம் உங்கள்கிட்ட.
இதுவரைக்கும் இந்த காணி அளந்து தாரேன்னு சொல்லி பல நிறுவனங்களோ தொண்டு நிறுவனங்களோ சொன்னதானே ஒழிஞ்சு இது வரைக்கும் சொல்லப்பட்ட வாக்குரிமைகளை எதுவுமே எங்களுக்கு செய்யப்பட இல்லை.
கடற்படையினர் வசமிருந்த குறித்த பகுதியில் உள்ள வீடுகளில் எதிர்வரும் எட்டு மாதங்களுக்கு தங்குவதற்கு கடற்படையினர் கால அவகாசம் கோரியிருந்தனர். அதற்கமைய முள்ளிக்குளம் பகுதியில் உள்ள இருபத்தி ஏழு வீடுகளில் கடற்படையினர் தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ள போதிலும் விடுவிக்கப்பட்டுள்ள பகுதியில் மக்கள் கூடாரம் அமைத்தும் வாழ்வாதார செயற்பாடுகளை மேற்கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.